வித்து பிடித்து கந்தலாடை அணிந்து, ஏய் மண்டை ஓட்டு மாலை அணிந்து, இந்த சுடுகாட்டில் நான் இருந்தாலும் இந்த வனத்தில் நான் வாழ்ந்து வந்தாலும் ஏதோ யாரோ எவரோ தெரியவில்லை, அக்கினி வேள்வி அக்கினி வேள்வி தன்னை தசையை அறுத்து போட்டு அம்மா தாயே வனகாளி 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 என்று சொல்லி என் நாமத்தை உச்சரித்து கடூர யாகத்தை செய்கின்றான் யாரோ ஒரு பக்தன். பக்தனா இருந்தாலும் சிக்தனா இருந்தாலும் வேண்டிய வரத்தை கொடுப்பதுதான் என்னுடைய வேலை.
உங்க வேலை
யாராக இருந்தாலும் வேண்டிய வரத்தை கொடுப்பது இந்த வனகாளியோட வேலை.
சரிம்மா.
இருந்த போதிலும் யாராக இருந்தாலும் பார்ப்போம். ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும்.
அம்மா தாயே, அம்மா வடக்கே பிறந்த வனபத்திர காளியாளி, நான் உன்னுடைய பக்தன் அம்மா.
யாரப்பா? நான் தான். என்னோட பக்தனா?
ஆமா, உன்னை தேடி கடோரமான தவங்களை புரிந்து எனக்கு காட்சி தந்திருக்கிறாயே, என்ன காரணம் தெரியுமா?
பக்தா? உண்மைதான். என்ன காரணம்? ஏன் எதற்காக என்னை கோரி தவம் இருந்தாய்?
இந்த மும்மூர்த்தி தேவர்களுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும் என்றால் எனக்கு வேண்டிய வரங்களை வேணும் அம்மா.
வர வேண்டுமா?
ஆ
என்ன வர வேண்டுமாடா என்னுடைய பக்தா? என்னுடைய பக்தா, நீ கேட்ட வரம் நான் தருவேன் என்னுடைய பக்தா.
அப்படியா?
ஏனன்பா, என்ன வர வேண்டுமாடா என்னுடைய பக்தா? என்னுடைய பக்தா, நீ கேட்ட வரம் நான் தருவேன் என்னுடைய பக்தா. இதோ என்ன வரம் வேண்டுமோ தாயாகப்பட்ட இந்த வனகாளி இடத்துல கேள்.
ஆ ஆ ஆ தாயே, நான் கேட்கின்ற வரங்களை கொடுப்பாயா?
என்ன வரம் வேண்டுமோ மனம் கலக்கம் இல்லாம தயங்காம என்ன இடத்துல கேளு.
அப்படியா?
காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு, அது போல இந்த தாயை தேடி வந்து கரூர் தவம் இருந்து விட்டாய்.
ஆ ஆ
இந்த தாயோட வேலை வரம் அளிப்பது என்னுடைய வேலை. அதனால உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், நான் தருகின்றேன்.
கேள் கேளடா பக்தா,
அப்படியா?
உண்மைதான்
கேள்.
நண்பா, கேட்கலாமா? தாயே, எனக்கோ 4 வரங்கள் வேணும்.
மகனே. என்னப்பா வரம் வேண்டும்? தயங்காமல் கேள்.
சாகாத வரம், வேகாத உடல், குறையில்லாத செல்வம்.
உடல் செல்வம்.
எந்த ஒரு தாயின் நோனியில் பிறக்காத இருக்கிறானோ அவன் கையால மட்டும்தான் எனக்கு அழிவு.
அப்படியா?
அப்படியாப்பட்ட வரங்களை
சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், போகாத உயிர்.
ஆ ஆ
அப்படியா? இதோ எந்த ஒரு ஆடவன் கையாலும்
எனக்கு அழிவில்லாத வரங்களை வேண்டும்.
அப்படியாப்பட்ட வர வேண்டுமா?
ஆமா.
இதோ இதெல்லாம் வேண்டும் என்றால் நீ கேட்ட வரத்தை நான் கொடுக்கின்றேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் உனக்கு நான் வரம் கொடுப்பதாக இருந்தா இந்த தாய் வனகாளிக்கு நீ என்ன கொடுப்ப?
தாயே உனக்கு என்ன வேணும்?
மகனே, எனக்கு
உனக்கு கீவரிசையில எடுத்து வர உனக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்னு கேக்குறியா?
ஆ ஆ ஆ
ஆங்கார பசி, என் பசி தீர்ப்பதற்காக எனக்கு பலி கொடுப்பாயா?
உனக்கு காடு வேணுமா?
காடா?
காடு இல்லம்மா, உனக்கு ஆட்டுக்கடா, ஆட்டுக்கடா ரத்தம் வேணுமா?
வேணுமா?
இல்ல கோழி?
கோழி வேணுமா?
ஆட்டுக்கடா காவு வேணுமாங்கிற? ஆட்டுக்கடா காவுல அதாவது அன்றாடம் 1000 கடை என் பக்தர்கள் எனக்கு கொடுக்குறாங்க.
இல்ல எருமக்கடா காவு வேணுமா?
எருமக்கடா காவா? எனக்கு எருமக்கடா காவெல்லாம் எல்லைக்கு ஒரு காவு கொடுக்குறாங்க. எருமக்கடா காவு வேண்டாம்.
இல்ல கோழி ரத்தம் தான் வேணுமா?
கோழி காவு வேண்டாம். கோழி காவு கோடி லட்சம் எனக்கு இருக்கு. கோழி காவு வேண்டாம்.
மகாராஜா, இந்த அம்மா அது இது மாட்டாக்குது. இந்த அம்மா இதைத்தான் எதிர்பார்க்கறேன். இதை கேட்டு பாரு.
என்னது?
பெருக்கா ரத்தம் வேணுமான்னு கேட்டு பாருங்க.
டேய், அது யாராவது போய் கொடுப்பாங்களா?
பெருக்கா அதுவும் உசிறு தானே.
கழுத்து மேல ஊத்தி போடுவான்.
சரி, உனக்காக தான் கேளு.
அவன் ரத்தம் கேளு.
அஞ்சாறா? நான் ஒருத்தன் தாங்க.
தாயே, இந்த உலகத்தில ஆடு கோழி பன்னி இப்படி சொல்லக்கூடிய 4 ஜீவங்கள் தான் இருக்குது.
ஐயோ,
வேற என்ன காவு தாயே வேணும் உனக்கு?
எனக்கு எப்படி தெரியுமா?
ஆ
உனக்கு வேண்டிய வரத்தை கொடுப்பதாக இருந்தா எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
ஆ நரபலி தாயே.
உண்மைதான்.
சண்டாளி.
டேய் வாடா.
ஏங்க சொல்லுங்க.
என் தாயி ரணபலி கேக்குறா.
ஆமாங்க, ஆமா, எடுத்துக்கிட்டு
நம்ம வந்த டெம்போ இருக்குதே, அந்த டெம்போ எடுத்துக்கிட்டு இங்க இருந்து நேரா KR Thoppur போனோம்.
போய்
அங்க போனா எத்தனையோ கூனி குருடி மொண்டி மொண்டவன் எத்தனையோ பேர் இருக்கிறான்.
எத்தனை பேர் இருக்கிறாங்க?
தூக்கி டெம்போல போட்டு ரப்ப அடுக்கி ஒண்ணு மேல ஒண்ணு அடுக்கி கூட்டிட்டு வந்த என் தாய்க்கு மொண்டி, கண்ணு இல்லாதவன், மூக்கு இல்லாதவன், காது கேட்காதவன், இப்படி ஊனமுற்றோர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள கூட்டிட்டு வந்து என் தாய்க்கு வெட்டா பலியா?
மொண்டி இல்லாதவன். ஆமாங்க, ஆமாங்க. அப்படி கொள்ளைக்காரன் கூத்தி வந்துட்டு வந்துடுறேன்.
அப்படியா தாயே?
அவனுங்க அப்படித்தானே.
மகனே பக்தா, எப்படி
உனக்கு ரணபலி தானே வேணும்? ஆ, உனக்கு ரணபலி வேணும் அல்லவா? கூனி குருடி சொண்டு இப்படி சொல்லக்கூடிய நரபலி எல்லாம் உனக்கு வெட்டி காவு கொடுக்கிறோமா?
ஊர்ல உலகத்துல எத்தனை பேர் கூர் குருடு செவிடு நீங்க இருக்கிறாங்க. இந்த கூன் குருடா இருக்கிறவங்க எல்லாம் மொண்டி மரத்தை கூட்டிட்டு வந்து உனக்கு பலி கொடுக்குறோமா? வேண்டி வரத்தை கொடுங்கிற பக்தா, எச்சி பட்ட எனக்கு ஆகாது.
தாயே
மொண்டி மொடவன் கூன் குருடெல்லாம் எனக்கு ஆகாது.
ஆ
இதோ உன்னுடைய வரம் செய்ய வேண்டும் பெற வேண்டும் என்றால் நீ கேட்ட வரத்தை எனக்கு கொடுப்பதா இருந்தா எனக்கு எப்படி நம்ம பலி கொடுக்க வேண்டும்?
ஆ ஆ எப்படி வேணும்?
இதோ அதாவது அரச குலத்தில் பிறந்திருக்க வேண்டும், ஒரு தாயின் அங்கத்திலே பிறந்திருக்க வேண்டும்.
ஆ,
சரியாக உனக்கு சிரம் எத்தனை?
எனக்கோ 101 சிரம்.
அந்த 101 சிரத்திற்கும் ஒரு தாயின் அங்கத்திலே பிறந்த 101 மக்களா இருக்க வேண்டும்.
ஆ ஆ, அப்படியா?
உண்மைதான். நாடாளும் மன்னர்களா இருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட மன்னர்களை கொண்டு வந்து பலி கொடுத்த நீ கேட்ட வரத்தை நான் கொடுப்பேன். இல்லை என்றால் உன்னையே ஜபித்து அழித்து முழுங்கி விடுவேன்.
தாயே அப்படி ஒண்ணும் என்ன செய்ய வேண்டாம்.
மகனே,
இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, 101 மன்னர்கள்
இருந்தாலும் சரி, ஒரு தாய் அங்கத்திலே பிறந்திருக்க வேண்டும்.
ஒரு
நாடாளும் மன்னர்களா இருக்க வேண்டும். 101 சிரத்திற்கும் 101 மன்னர்கள் 101 பேர் பலி கொடுக்கணும் இந்த காளிக்கு. அப்படி பலி கொடுத்தால் நீ கேட்ட வரம்
அப்படியா?
வரம்
சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம், போகாத உயிர், நித்திய தத்துவம் அத்தனையும் இந்த தாயாகப்பட்ட காளி உனக்கு கொடுப்பேன்.
தாயே, ஒன்னு ரெண்டுன்னா நான் கூட்டிட்டு வந்து வெட்டுவேன்.
மகனே.
ஒரு தாய் அங்கத்திலே 101 மன்னர்கள் எங்க தாயே நான் போவது?
அப்படியா? என்ன செய்வையோ ஏது செய்வையோ எனக்கு தெரியாது. 101 சிரத்திற்கும் 101 பலி கொடுத்தால் நீ ஜெபிப்பாய். இல்லை என்றால் உனக்கே அழிவு நேர்ந்து விடும்.
இல்லை என்றா
ஜாக்கிரதை, போய் வா.
அப்படியா? ஆகட்டும்.
ஆகட்டும்.
அதாவது என் தாய் சொல்லியிருக்கிறாள், நீ வேண்டிய வரங்களை வாங்கணும் என்றால் ஒரு தாயிலே, ஒரு தாய் அங்கத்தில் பிறந்த 101 மன்னர்கள் அவர் அரச குலத்தாக இருக்க வேண்டும், நாடாளக்கூடிய மன்னராக இருக்க வேண்டும். அப்படி மன்னர்களை கூட்டி வந்து இந்த வீரமா காளி கோயில் முன்பதாக வெட்டி பலி கொடுத்து நீ வேண்கின்ற வரங்களை வாங்கி செல்வாய் என்று சொல்லியிருக்கிறார் வனபத்திர காளி.
சரி,
ஒரு தாய் அங்கத்துல யாரா 101 மன்னன் ஒன்னா ரெண்டா தானே வெட்டுவான்.
வெட்டுவான்.
ஆமா சாமி.
101 மன்னர்களை எங்கடானா போறது?
ஏன் சாமி சந்து கடையில் இருப்பாங்களா? ஏன் சாமி ஒயின் ஷாப்பில் போன பிடிக்கலாமா?
எப்பா இப்படி வா, ஏன் பயந்துக்கிற?
ஏப்பா நீ குஞ்சு வலிக்குது.
என்ன வலிக்குது? என்ன வலிக்குது?
ஏ கோமாளி எங்கடா போய் அந்த கோமாளி வரேன்.
ஏங்க அவனுக்கு நரம்பு இல்லைங்க.
ஏன் சாமி இல்லை ஒயின் ஷாப்புக்கு போன இல்லை சாமி, ஒயின் ஷாப்பில் போனாங்க பிடிச்சிட்டு வரலாமா?
என்ன என்ன சாமி சீலை கட்டுறான்?
என்னது?
100 பேர்.
என்ன நோடு?
போத்திட்டு படுத்துக்க. அதே நோடு.
என்ன நோடுல
கொக்கா புல் புல் தாரா.
காற்றா செய்கிறோம், காற்றா செய்கிறோம், காற்றா செய்கிறோம், காற்றா
ஐயே ஓகுதுடே உக்கால. டே உக்கால ஓக்க. டே உக்கால ஓக்க. உங்க அக்காலையும் விட மாட்டியா?
சொல்றாங்க.
பழம் கொடுப்பாங்களா சாப்பிட்டு?
ஏய்,
ஏங்க
பத்தாது.
ஒரு தாய் அங்கத்திலே,
ஏன் சாமி எங்க இருப்பாங்க கரெக்டா சொல்லுங்க.
ஒரு தாய் அங்கத்திலே பிறந்த 101 மன்னர்கள் உங்க வீட்டுல இருக்குன்னு கேள்விப்பட்டனே.
ஆ சரி. இல்ல சாமி எங்க ஊர்ல இல்ல.
உங்க வீட்டுல 5 பேர் தாங்கிறாங்க.
நானே ஒரு அனாதை சாமி.
அனாதியா?
அப்படியா?
டேய்
என் கூட யாரும் பிறக்கல.
ஒரு 100 குரங்கா.
சரி.
100 குரங்குல ஒரு வேத்து குரங்கு ஆடுமா?
சரி.
அந்த ஒரு வேத்து குரங்கு நம்ப கூடாது. ஏன்னா அதுதான் அப்பாவியாட்ட ஆடிட்டு இருக்கும்.
ஆமா, அப்பாவி இருக்கும்.
எல்லாம் பார்த்து அப்பாவி சாமி.
இந்த 99 குரங்கும் ஒட்டு ஆடுமா?
சரி.
அந்த ஒரு குரங்கு மட்டும் அனாதை ஆடுமா? ஆனா அந்த குரங்கு தான் இந்த 99 குரங்கையும் வேலை காட்டுறதுதான்.
அதுக்கு நான் அப்புறம் குரங்கு
அனாதை அனாதை நின்று இருக்கிறீங்களா எல்லாத்தையும்
மேல விட்டுருவான்.
பிய்ய கண்ணு தின்னு பார்த்தாங்க. என்னடா அதை பத்திரவு.
அப்படி இருந்தாலும்
ஏடா 250 கிலோ வந்துக்கிட்டு ஆள் போடுறான். எங்க இது மூஞ்சிடாது?
அரை கிலோ கறி கூட இல்லை உடம்புல. அப்படி இருந்தாலும் உலக சஞ்சாரி நாரத மகாமுனிவரிடம் போய் இது தக்க ஆலோசனை கேட்க வேண்டும்.
சூரமன்னா, வனபத்திரகாளி இடத்திலே சென்று கடூரமான தவறிருந்து வேண்டிய வரங்களை பெற்று வந்து விட்டாயா?
ஐயா, வேண்டிய வரங்களை கேட்கும் பொழுது என் தாயாகப்பட்ட வனபத்திர காளி ஒரு தாய் அங்கத்திலே 101 மன்னர்கள் பிறந்து அவர் நாடாளக்கூடிய மன்னனாக இருக்க வேண்டும். அப்படியாப்பட்ட 101 மன்னர்கள் உனக்கு இருப்பதோ 101 சிரம்.
மன்னர்கள் சிரம்.
இந்த 101 சிரத்திற்கு 101 மன்னர்களை கூட்டி வந்து விடிய காலை வீரமான் காளி கோயில் முன்பதாக வெட்டி பலி கொடுத்தால் நீ கேட்கின்ற வரங்களை கொடுப்பேன்.
வரத்தை அப்படி என்று காளிகாதேவி சொல்லிவிட்டாள்.
இல்லை என்றால் உன் உயிரை நான் எடுத்து விடுவேன் என்று வீரமான் காளியோடைய கட்டளை.
அப்படியா?
அப்படி இருக்கும் பொழுது ஒரு தாய் அங்கத்திலே 101 மன்னர்கள், நான் எங்க நாரதான் நான் போறது?
சரி, ஒரு தாயினுடைய அங்கத்திலே பிறந்த 101 மன்னர்கள் என்னை எங்கே தேடுவேன்?
ஆ
இந்த வீரமாங்காளிக்கு நான் எப்படி பலி கொடுப்பேன்? அப்படி என்று கலக்கத்தோடு வந்திருக்கிறாய்.
ஆமா.
நாராயணா, நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆ
இதோ டெல்லி என்று அசாபுரத்தை ஆளக்கூடிய அந்த திருநாட்டிய மக்கள், திருநாட்டியனுக்கும் அந்த காந்தாரிக்கும் பிறந்த 101 பிள்ளைகள்.
ஆ என்னது? ஆ ஆ
நான் சொல்றேன்.
சரியாக 101 மன்னர்கள்.
ஆமா,
ஆ
அத்திபுரத்து வேந்தன் அரவக்கொடி துரியோதன மன்னன் அவரோடு பிறந்தவர்கள் சரியாக 101 பிள்ளைகள்.
ஆ ஆ ஆ
அந்த 101 பேரும் அவருடைய பங்காளியான பாண்டவருக்கும் மகளுக்கும் மகை ஏற்பட்டு பாண்டவர் கானகத்திலே திரிகிறார்கள்.
ஆ ஆ ஆ
அந்த பாண்டவரை தேடி அந்த துரியோதனார்கள் 100 பேர்களும் அருணிமான கானகம் போயிருக்கிறாங்க.
ஆ ஆ அப்படியா?
அருணிமான கானகத்துல அந்த பாண்டவரை தேடி களைத்து தவித்து வெயிலுக்கு வெள்ளக்கூடாரம், காணலுக்கு கருப்பு கூடாரம் அப்படின்னு அந்த கானகத்திலேயே அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நீ அருணிமான கானகம் சென்று அந்த 101 மன்னர்களை சிறைபிடித்து வந்து உன் 101 சிரத்துக்கும் 101 படியை கொடுக்கலாம்.
ஆ நாரதா, நான் ரொம்ப கவலையாக இருந்தேன்.
சூரமன்னா,
எனக்கு தக்க ஆலோசனை சொல்வதற்கு மிக்க நன்றி நாரதா.
அதனால நீ உடனடியாக ஆரண்யமான கானகமாக வேண்டும், சென்று வா.
ஆரண்யமான கானகம் ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும்.
ஏங்க
டேய்,
ஏ கேமலாமா பண்ணி குத்துறதுக்கு இது காலியாக கேட்டுக்குது.
என்னது
சாமி பேசாமி
இல்லையா, நான் மத்தால கூட பேசுவேன்.
பேசு பேசு.
ஏமாத்தலாம்
ஆமா மச்சான், சாட்டையே தான் தூக்கணுமா நாங்க?
வா வா சீக்கிரம் போலாம் வாங்க, நேராவது
பேசிட்டு கூட வர மாட்டோம் நாங்க.
நல்லா கொழு கொழுன்னு இருந்தா பார்த்துட்டு இருந்தா காவை கொடுக்கணும்.
சொல்ல,
வாங்க போனா நேராவது, நம்ம முறை வாங்க போகணும்.
என்னது மரம்?
வாங்குறியா? ஏண்டா முறமா வாங்குற?
என்னடா மரம்?
உடனே நீங்க எதையோ வாங்க போ.
என்னடா மரம்?
ஏங்க வர வாங்கங்க.
டேய், ஏடா வரமெல்லாம் வாங்கியாச்சு தெரியுமா? ஞாபகம் தான் இல்லையா?
வாங்கி இல்லைங்க, நான் மூத்திரோட போயிட்டேன்.
அப்புறம் என்னத்துல கீழே சந்து பாடுற?
எப்படி வாங்கியிருப்பாக்குள்ள?
பின்ன அது உடம்பு.
டேய், என் தாய் சொல்லியிருக்கிறா, 101 மன்னர்கள் ஒரு தாய் அங்கத்திலே 101 மன்னர்கள் பிறந்து நாடாளக்கூடிய மன்னனாக இருக்க வேண்டும்.
ஓய் எப்படி திறந்து
அந்த மன்னனை கூட்டி வந்து வெட்டி பலி கொடுத்தால் வேண்டிய வரங்கள். அப்படி இருந்தாலும்
கொடுத்தாதான் வரம் கிடைக்கும்.
அரணிமான கானகத்தில துரியோதிரன், துச்சோதிரன், துன்முகன், வி கர்ணாவரை சரியாக 101 மன்னர்கள் பாண்டவரை தேடி,
துன்முகன் தேடி
அதாவது வனவனமாக வனவனமாக துரிய மன்னர் 101 மன்னர்களும் வனத்திலே திரியும் பொழுது அனைவரும் வெயிலுக்கேற்ற வெள்ளக்கூடாரம், பனிக்கேற்ற பச்சை கூடாரம், பட்ட பாறை மீது படுத்து கொண்டிருக்கிறார்கள்.
எங்க வெள்ளக்கூடாரம், ஆமாங்க.
அப்படி படுத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த துரிய மன்னர்களை எல்லாம் விசிறு வலையால மாட்டணும்.
மாட்ட வைக்கணும்.
அப்படி இருந்தாலும் அரண்யமான கானகத்துக்கு போகணும்.
மீன் குஞ்சு அள்ளுற மாதிரி அள்ளுறோம். போலாம்.
அப்படி போவதா இருந்தாலும் நான் கட்டின மனைவி கண்ணே கருப்பி,
கருப்பியா? சி
கருப்பு,
ஏன் நீங்க தாங்க சொன்னீங்க. நான் தான் இனிமே மனைவின்னு தான் கேரளா பெண் குட்டி மாதிரி இருக்கணும்.
கண்ணே கருப்பி,
சரி கண்ணு, சரி போ, ஏதோ ஒண்ணு.
மத்ததெல்லாம் என் மனைவிக்கு சிவப்போ சிவப்பி.
சிவப்பு.
ஆமா.
பியம். கருப்பி சொன்னா நல்லா இருந்திருக்கும்.
ஏய், இந்த மன்னன் அழைத்தான் என்று அது சீக்கிரமாக என் மனைவி அழைத்து வா, ஆரண்யமான கானக போகணும்.
ஓய் அப்படியே ஆகட்டுங்க. ஓ மனைவிட்டு ஒரு வாரம் சொல்லிட்டு போகணும். அப்படியே ஆகட்டுங்க.
என் மனைவிட்டு போடா.
சாமி நல்லா இருப்பா. இந்த தலைக்கு இந்த தொப்பி கரெக்டா இருக்கு சாமி. இந்தா இங்கே வந்தாரு, போயிட்டு வந்தாரு.
டேய் டேய்,
ஏங்க
போனியா இல்லையா மாவட்ட? என் மனைவிட்டு போனியா இல்லையா?
எங்கேயும் அது வந்து கூப்பிட்டிய பொண்டாட்டிட்டு போவ.
என்னத்துக்கு
தொப்பி கிளப்படாதீங்க அதுக்காவது.
அன்னைக்கு மச்சான்
என்ன பாணி ஆகுது?
அழுத்த அழுத்தம்
என்ன பாணி ஆகுது?
என்ன பண்றது
என்ன பாணி ஆகுது?
என்ன தானே ஈஸியா அடிச்சு போடுறீங்க.
என்ன பாணி ஆகுது?
வர்றா. டேய் சாட்டை எப்படி பேசிட்டு பாரு.
வாயில் விட்டுருவான்,
ஆமா வாயிலோடா சாமி, அதுதான் டச் போன் வாங்கி இங்கிலீஷ் படம் பார்க்க கூடாதுங்கிறது.
வாயில் விட்டுருவான். ஏடா பாக்குறீங்களா?
யாரு?
நாங்க செத்து விடுவாய் மகனே.
ஆமா
நான் செத்து போயிருவேங்க.
என் மனைவி அழைத்து வா.
அப்படியே ஆகட்டுங்க.
அழைத்து வா.
அரண்யமான கானகம் போகணும். வட வட வடன்னு வரணும்.
ஆமா பட படனே படவாட.
பட்ட படம் மாதிரி.